ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வித்ட்ரால் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ எப்படி வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே சொல்லியிருக்கேன், ரொம்ப லென்த்தெல்லாம் இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட லாகின் பாஸ்வேர்டை வந்து காமன் பாஸ்வேர்டாக இருந்தால் தயவுசெய்து மாற்றிடுங்க. உங்களுக்கு மட்டுமே புரிகிற மாதிரி ஒரு யூனிக்கான பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் ஃபர்காட் பாஸ்வேர்டு ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. நார்மலாக எல்லாருமே அப்படி ஒரு சிலர் கரெக்டாக தான் வச்சுருக்கீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் காமன் பாஸ்வேர்டு வச்சுருக்கவங்க தயவுசெய்து மாறிக்கு மாற்றிக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வியூ பேங்க் டீட்டெயில்ஸில் போயிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றது எல்லாமே I F S C code, bank account number எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுங்க. ஸோ வித்ட்ரா ரிக்வெஸ்ட் வந்து நாளைக்கு வரைக்கும் இருக்குது. அண்ட் அந்த வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணலாம். வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ஸோ லாகின் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க. அஃபிலியேட் வித்ட்ரால் ரிக்வெஸ்ட் அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துருங்க. ஃபிஃப்டி பைசா மட்டும் இருந்தால் மட்டும் வச்சுக்கோங்க, மீதி எல்லா அமௌண்ட்டும் ஜீரோ பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எதுவுமே வந்து வைக்காதீங்க, நான் ஃபுல்லாகவே கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்த உடனே விட்ரா ரிக்வெஸ்ட் சப்மிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். இதை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்ரால் ஹிஸ்ட்ரிக்கு போங்க. அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா பெண்டிங் அப்படின்னு ஷோ ஆகும், இன்னைக்குள்ள டேட்டில் ஷோ ஆகும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் விட்ரால் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். ஸோ அமௌண்ட் எல்லாமே இந்த தடவை எல்லாமே ஜீரோ பண்ணிவிடுங்க. பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஃபிஃப்டி பைசா இருந்தால் மட்டும் அது அக்செப்ட் பண்ணாது, மற்றபடி எல்லாமே கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டுக்கு நமக்கு வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் ஜாயின் ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாமே நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு ஜீரோ பண்ணிடணும். ஸோ மறக்காமல் இதே மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you families, bye.